அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோம்னா, பழைய கூடை பையில் கைப்பிடி வந்து பிஞ்சு போச்சு. அதுக்கு வந்து புதுசாக ஒரு கைப்பிடி போடுறோம். இதுக்கு முன்னாடி போட்ட கைப்பிடி வந்து என்னதுன்னா உருட்டு கைப்பிடி இல்லை தலை பின்னல் கைப்பிடிம்பாங்க. நிறையா ஊரில் வந்து நிறையா மாதிரி சொல்லுவாங்க. உருட்டு கைப்பிடிம்பாங்க, தலைமுடி கைப்பிடி. ஏன்னா அது வந்து 3 பின்னல் 6 பின்னல் அப்படி இருக்குது. இப்போ நான் போடுற இது வந்து என்னதுன்னா தென்னை கீற்று கைப்பிடிம்பாங்க, இல்லை முருங்கை கைப்பிடி அப்படிம்பாங்க, முறுக்கு கைப்பிடிம்பாங்க. இந்த கைப்பிடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அந்த உருட்டு கைப்பிடியோட இப்படி கைப்பிடி போட்டோம்னா நல்லா எந்த வெயிட்னாலும் பிய்யாதுங்க. பாருங்கள் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அந்த பள்ளம் வந்து நம்ம மேடு வந்து நம்மளை நோக்கி இருக்கணும், இருந்து உள்ளே குடி கொடுத்து எடுக்கணுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. ஒரு 2 டைம் போட்டிங்கனாலே ஈஸியாக வந்துடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கூடை பின்னுறது இல்லை கைப்பிடி பின்னுறது எல்லாம் வீடியோவாக வேணும்னா தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் கூடை பின்னுறது என்ன இன்னும் 2-3 கைப்பிடி அந்த கைப்பிடி எல்லாமே போடுறேங்க. யாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணாதனால தான் நான் இப்போதைக்கு வீடியோ வந்து எதுவுமே போடுறதே நிப்பாட்டிட்டேன், ஸ்டாப் பண்ணியிருந்தேன். சரி இப்போ மறுபடியும் வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு இப்போ தான் ஒவ்வொரு வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். palani rithi சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் சேருங்க. மற்றவங்களுக்கு இந்த கைப்பிடி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டு போடும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் போட போட ஈஸியாயிரும். உள்ளே வந்து ஸ்ட்ராங்காக இருக்காண்டி எத்தனை இது விட்ருக்கேன்னா 4 விட்ருக்கேங்க. அந்த சைடு 4, இந்த சைடு 4, ரெண்டாக 10 அடி உயரத்துக்கு கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்கேலில் ஒரு சுற்று வந்து 1, 10 இது இதே மாதிரி 10 சுற்று சுற்றணுங்க. நான் 10 சுற்று சுற்றி கொஞ்சம் நீளமாக எனக்கு கைப்பிடி வேணுங்கிறதுனால 10 இது, இல்லை எனக்கு சிறுசு கைப்பிடி போதும்னா 6 சுற்றுவே போதும். மொத்தம் 6 இது போதும், 6 அடியே போதும். கைப்பிடி வந்து நான் இப்போ பின்னுற மாதிரியே தாங்க. ஃபஸ்ட்டு இருந்தே கீழேருந்து மேலே வரைய இதே மாதிரி தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. பின்னி முடித்தோடனே கொஞ்சம் கொஞ்சம் டைட் பண்ணணும். அல்லாட்டி ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு என்னதுன்னா கைப்பிடி துவல் கொடுத்து சீக்கிரமாக வந்து என்னதுன்னா கைப்பிடி வந்து அந்து போயிடும். ஏதாச்சும் வெயிட்டான பொருள் வச்சாலுமே என்னதுன்னா அந்த இது தாங்காது. இப்போ நான் எப்படி பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் பின்னி முடித்தோடனே லைட்டாக இழுத்து இழுத்து விட்றேன் பார்த்தீங்களா. ரொம்பவும் இழுத்துறாதீங்க, ஏன்னா வயர் வந்து இப்போ உள்ள வயர்னால் முன்னாடி மாதிரினா இல்லை, வயர் வந்து பிஞ்சு போயிடும். அப்புறம் ரொம்ப கஷ்டம் பிஞ்சு போச்சுன்னா. அதனால் ரொம்ப இழுக்காமல் இதே மாதிரி பின்னிக்கிட்டே வாங்க.
இப்போது ஒரு இது நம்ம பின்னி முடித்தோன்னே ரெண்டு வயரையுமே சேர்த்து பிடிச்சிக்கணும். நான் அந்த சேர்த்து பிடிக்கிறேன் பார்த்தீங்களா, சேர்த்து பிடிச்சி அந்த முடிச்சை வந்து நல்லா ஒட்டி விடணுங்க. ஒட்டி விட்டோம்னா நல்லா ஒட்டி ஒட்டி நல்லா நெருக்கமாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அந்த கைப்பிடி வந்து நெருக்கமாக இருக்கோ அந்த நெருக்கத்துக்கு தக்கன தாங்க இருக்கும். அவ்வளோதாங்க. அடுத்து நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா உயரம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். உயரம் கரெக்டாக இருந்துச்சுன்னா பாருங்கள், வச்சு பார்க்குறேன் எப்படி கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக இங்கிட்டு ஒரு 4 ஒயரு, இங்கிட்டு ஒரு 5 ஒயர் வரும். ஏன்னா நம்ம கைப்பிடி வந்து சுற்று ஒயரை வச்சு தான் நம்ம பின்னிக்கிட்டு இருக்கோம். அந்த கைப்பிடி இங்கிட்டு 4 அங்கிட்டு 5 கொடுத்து ஒவ்வொரு முடிச்சாக வந்து போட்டு உள்ள மிச்ச வயர்களை பூரா என்ன செஞ்சிடோம்னா இது வந்து கிராஸ் கூடை. கிராஸ் கூடைனால நம்ம என்ன செய்யணும்னா உள்ளே வந்து என்ன செஞ்சிடும், ஒவ்வொரு வயராக எடுத்து முடிச்சு போட்டு கிராஸ் கூடனால கிராஸ் கிராஸாக என்ன செஞ்சிடணும்னா வயரை வந்து உள்ளே கூடி சொருவி விட்டுறணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து உள்ள வயர் வந்து சொருகுறீங்களோ கூட நம்ம எவ்வளோ வெயிட் வச்சாலும் நல்லா தாங்குங்க. இப்போ வாட்டர் can ஒரு 2 லிட்ரு கேன்னாலும் நல்லா கூட வந்து தாங்கும் நல்லா. கூட பார்த்திங்களா எவ்வளோ பழைய கூடை தான், ஆனால் கூடை வந்து எதுவுமே இதாகல. கைப்பிடி மட்டும்தான் எனக்கு வந்து போயிடுச்சு. அதனால தான் என்ன செஞ்சுருக்கேன்னா புதுசாக இன்னொரு கைப்பிடி மட்டும்.